ஒன்றும் தெரியாது, பச்சை பிள்ளை மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ
தாடி மம்மி வீட்டில் இல்லை, அந்த பாட்டி தான். எப்படி நடப்பாங்க வந்தா
ம் மியூசிக் போடியா பொண்ணு நடக்கிறதுக்கு.
மியூசிக் போடுறா. இப்படியே தாங்க கொடுத்தாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. கரெக்டா கல்யாணம் கைதட்டுல நாலு பேர் இப்படித்தாங்க கொடுத்தா, இப்படித்தான் கொடுத்தா.
இப்படித்தான் கொடுத்தான், இப்படி கொடுத்தான் கொடுத்தான்னு சொல்லி குமாரபாளையத்துல வேட்டி அவுந்துருச்சு. அதனாலதான் தலைவன் இப்ப சமீப pattimandramத்துக்கு பூரா அருணாக்குடியை போட்டு இழுத்துறாப்புல. நான் கவனிச்சேன், நீ தப்பிச்சிட்ட இன்னைக்கு.
கேளுங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படிதான் கொடுத்தா. கரெக்டா கல்யாணம் ஆறு மாசம் இப்படி ஆயிட்டாங்க,
பா ஸ்டெப்பை பத்திலாம் இல்லையா? ஓம் சிவோம் ஓம் ஓம் சிவோம் எப்படி அந்த ஸ்டெப்பை செஞ்சு காட்டியா?
இப்படி
ரெண்டு லைன் பாடுறேன்.
இப்படி ஆயிட்டாங்க.
ஆஹா சூப்பர்.
எங்க எங்க வீட்டுல எல்லாமே இப்ப டிவி பார்க்கும்போது சத்தியமா சொல்றேன், டிப்பனு டிப்பன் வைக்கிறதே கிடையாது.
ஆ
மொத்தமா ஒரு சட்டி நிறைய இட்லியை என்னைக்கு சுடுறானே தெரியலண்ணே, என்னைக்கு சுட்டானே தெரியல.
ஆ
ஒரு அண்டா நிறைய இட்லியை சுட்டு வச்சிருக்கானே. டிப்பன் கேட்டா அப்படி தூக்கி எறிறா. நான் தாண்டா உழைக்கிறேன், தூக்கி எறிறா. நாங்க போய் டக்கு டக்குன்னு கேச்சு பிடிக்கிறோம்.
ம்
பக்கத்துல வந்து சட்னி சாம்பார் ஊத்துறதுலண்ணே பெரிய கேரி கவர்ல பார்சல் கட்டுவாங்க பாருங்க, அப்படி கட்டி முனையில வெட்டி விட்டுருக்கானே.
ஆ ஆமா. ம்
நாங்க சாம்பார்ல பிழிச்சு அடிக்கிறாங்க. நாங்க போய் டக்கு டக்குன்னு கேச்சு பிடிக்கிறோம். அன்னைக்கு எனக்கு சாம்பார் சாம்பார்னே பிழிச்சு அடிக்கிறா.
ம்
இந்த பக்கம் ரிமோட்டு, இந்த பக்கம் சாம்பார் கவரு, பிழிச்சு அடிக்கிறா. எனக்கு சாம்பார் வரல. ஊடால போய் கத்திரிக்காய் மாட்டிக்கிச்சு ஓட்டையில. நான் சாம்பார் சாம்பாருட்டே ஓஞ்சி அமைக்கி சாம்பார் பாயிட்டு கிழிச்சு மூஞ்சி ஊரா சாம்பாருக்கா.
ஐயய்ய
உனக்கு டேண்டா என் மூஞ்சி சாம்பார் உனக்கு இவ்வளவு சந்தோஷம். இட்லியை பிக்க
ஏற்கனவே வடிதட்டி மாதிரி இருக்கு, இதுல சாம்பார் வேற ஊத்துனா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்துச்சு.
இங்க இட்லியை பிக்க மூஞ்சியை தொட்டு தின்னுக்கிறீங்க தம்பி. இவங்க சொல்றாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஓஹோன்னு இருப்போமா, நம்ம ஓஹோன்னு சந்தோஷமா இருக்கோமா. ஓ நான் கெட்ட வகுத்தறிச்சல்ல இருக்கேன், வேணாம் பாக்குறேன்.
வேணாம் வேணாம், பொறுமையா இரு. ஏன்னு சொல்லு, பிரஷர் பிரஷர் ஆர்ட்டு இருக்கு அடைச்சா கேஸ் என் மேல வரும், உன்னை கொண்டாந்து கொன்னுட்டேன்னு.
இல்ல இல்ல நடுவர் அவர்களே, இன்னைக்கு பொம்பளை பொம்பளை மாதிரி அங்க இருக்கு. ஒரு காலத்துல வெக்கப்பட்டாங்க வெக்கப்பட்டாங்க. ஒரு காலத்துல எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி கரெக்டா நாலாவது மாசம் உண்டாயிட்டேன்.
ம் ஆ ஏய், உனக்கு கல்யாணம் ஆனதே பெரிய விபத்து.
அந்த விபத்துல அடிபட்டு தாங்க இப்ப சின்ன பின்னமா இருக்கேன்.
எங்க பொண்ணு எங்க பார்வையற்றோர் அரசு பள்ளியில பாத்தியா?
இல்லைங்க, சர்க்கஸ்ல தொங்குற பிள்ளை கல்யாணம் பண்ணேன், போதுமா உங்களுக்கு?
பொண்ணு உங்க வீட்டுக்காரம்மா ஜோதிகா மாதிரி இருப்பாங்க.
ஆனா ஹலோ, ஏங்க போய் போய் சோதியாகி கரெக்டா கல்யாணம் ஆகி கரெக்டா மூணாவது மாசம் உண்டாயிட்டேனே. சி, என் பொண்டாட்டி உண்டாயிட்டான்.
ஏய்
முதல்ல பெண்களை வெக்கப்படுவாங்க.
எப்படி ஒரு காலத்தில்
முன்னாடி ஒரு காலத்தில், ஒரு நூறு வருஷம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வெக்கப்படுவாங்க. போய் எல்லா வீட்லையும் லைட் எரியுது. என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, சொல்லணும் சொல்லணும், அதே ஒரு லாஜிக்கு.
ஆ
சொல்லலை, ஊரே லைட் எரியுதுனே, எங்க வீட்டில் மட்டும் லைட் ஆஃப் ஆயிருக்கு. வெக்கம். அப்படியே போறேன், வீட்டுக்குள்ள போறேன்
அம்மா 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 இதை மட்டும் கேட்டுட்டு போங்கம்மா. அந்த பன்னெண்டு மணிக்கு லைட் ஆஃப் பண்ணதோட உடனே போகாதீங்க, நல்ல செய்தியாக சொல்லுவார். ஆ
போறேன் என்னடா ஈபில பீச கீச புடிங்கிட்டானா போய் பார்க்குறேன், பன்னி மாதிரி தட்டி போடுது.
ஆ
பார்த்தேன் என் பொண்டாட்டி பன்னி தட்டி நேர சுச்சில் கைப்பட்டுச்சு, பல்ப்பு எரிஞ்சிருச்சு. போனோடனே என் பொண்டாட்ட போய் என்ன வெக்கம் வெக்கம் இல்லை
ம் ம்
நானே நானே அப்படின்னா என்ன இல்லை
ஆம்புலன்ஸ் வர சொல்லியிருக்கண்ணே, கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னுமே நம்மளாம் முடியாதுண்ணே. நானும் எவ்வளோ வருஷமாக பொறுத்து பொறுத்து போக முடியும். பாருங்க முத்திருச்சுண்ணே.
சீ போங்க அப்படின்னு. இப்போ தான் நீ வந்திருக்கேன், எங்கே போய் சொல்கிற?
ம்
ஒன்றும் புரியா, டூ பிளேட்டு டூ பிளேட்டு.
ஆ அதைத்தானே.
உண்மை தெரிஞ்சா நமக்கு தாலி கட்டியிருப்போமா?
ஆனால் கிரிக்க மாதிரி இருந்து மூணு மாதம். சரி ரைட்டு பேச. ஆ
இல்லை நானே வெக்கம்.
ஆ ம் ரொம்ப சுத்
ஆனால் இப்போ யாருக்கும் வெக்கம் வர்றதில்ல.
ரொம்ப சுத்தாத அந்தர போகுது துண்டு.
நான் இப்போ ரெண்டாளாக இருக்கனே அப்படின்னா பயந்துட்டேன்.
ம்
சரக்கு கிறக்க போட்டுருக்காடி என்ன சி போங்க லூசு லூசு.
ம்
நான் இப்போ தனியாக இல்லையே அப்படின்னா ஏன் உங்கள் ஆத்தாய் தான் வந்திருக்காளா என்னடி?
ஆ
லூசு லூசு டியூப்லைட் டியூப்லைட் எதையும் உடச்சு சொன்னாதான் புரியும்.
கரெக்டு. ம்
நானு
ஏரியா வந்து உட்காரியா இங்கே வாயா. ஒரு பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்தோம். எவ்வளோ நேரம்யா ஊருக்கு போகிறதா இல்லையா?
வெக்கங்க, நான் சாப்பிட்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எது பக்கம்? எனக்கு பக்கம். இதே சாட்டா உனக்கு? ஆ ஆ
நான் இப்போ குளிக்காம இருக்கனே அப்படின்னா ஓடி நாசமா போக போரில் தண்ணியில் நான் குளிச்ச மூணு மாதம் ஆச்சு. என்ன இப்போ என்ன குற்றாலமா குத்து இல்லை. நான் இப்போ
ம் ம்
நீங்கள் என்னடி ஓங்கிட்ட ஆரம்பிச்சு என்கிட்ட வர என்ன இல்லை
ஆ அந்த ஒயர் ஒயரை பிடிங்கி சொறி விட்றா பின்னாடி, சாக்கடிச்சாச்சுன்னு தொலைவிட்டோம். முடிக்க மாட்டான் போல ஆள்.
இல்லை நான் இப்போ
ஆ ம்.
நீங்கள் அப்பா போறீங்க.